இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. எஸ், அதுல இந்தியாவிலிருந்து நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையிலிருந்து வெறும் நூத்தி பதினேழு பேர் தான் விளையாட போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
எஸ், போட்டிருக்கோம்.
ஆனா ஒவ்வொரு ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணி எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல் இடத்துல ஹரியானா இருக்காங்க, இருபத்தி நாலு பேர் அதுல இருந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல பஞ்சாப், இதுல வந்து பத்தொன்பது பேர் போறாங்க. மூணாவது இடத்துல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆறாயிரம் கோடி பேர்களின் ஒரு
இப்போ ஏழரை கோடி.
சும்மா இருங்கடா, இருபது வயசுலயே கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஏன்டா ஜனத்தொகை பெருசாகிறீங்க?
உங்களால முடியலன்னா அவங்களே ஏன் குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏழரை கோடின்னு பாட்டு ஆரம்பிங்க.
நேரம்டா, எல்லாம் நேரம். ஏழரை கோடி, அதான் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பேர் போயிருக்காங்க. மூணாவது இடத்துல நம்மளுடைய ஸ்டேட் தான் இருக்கு, தமிழ்நாடு தான் இருக்கு. இந்த பதிமூணு பேர் யார் யார் என்னென்ன ஈவெண்ட்ல கலந்துக்க போறாங்கன்றதை தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஓகே, All In All Sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னோட நிதிஷ், ஒலிம்பிக் நிதிஷ்னு வச்சிடலாம் நினைக்கிறேன்.
நிதிஷ் ஏன் மொத்தம் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ஒவ்வொரு பேர் எனக்கு.
இனிமே நீ ஃபுல்லாக ஒலிம்பிக் ஃபுல்லாக இனிமேல் நம்ம கவர் பண்ண போறோம். ஆமா, ஒலிம்பிக் நிதிஷ்.
சரி, ஓகே ஓகே.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
ஓகே, ஸோ முதலாவது நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்வின் ஆல்ட்ரின் தான். இவர் வந்து ஒரு லாங் ஜம்ப் பிளேயர் இவர். பட் இவர் லாங் ஜம்ப் பிளேயருக்கு முன்னாடி என்னவா இருந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பயங்கர சர்ப்ரைஸ் தான் எனக்கெல்லாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து கொக்கோ விளாண்டுருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து வாலிபால் விளாண்டுருக்காரு. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் எப்பயுமே தேவை, ஒரு ரன்னிங் தேவை எப்பயுமே. ஸோ இதனால தான் இவர் லாங் ஜம்ப் பக்கம் போயிருப்பாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு டவுட் இருக்கு. Because வாலிபால்னா நீ அட்டாக் பண்ணும்போது எம்பி ஜம்ப் பண்ணி அடிக்கணும், இந்த பக்கம் நீ கொக்கோ விடும்போது நல்லா ரன்னிங்ல இருக்கணும். இதெல்லாம் வந்து பக்க பலமா ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஓ, ரெண்டும் மிக்ஸ் ஆகி லாங் ஜம்ப் போயிட்டாருங்கிறீங்களா?
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஃபர்ஸ்ட் டைம் சக்சஸ் பண்ணிருக்காரு. அதுல லாங் ஜம்ப்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்?
எவ்வளோ அவரோட best?
Eight point four two metre.
ஓ சூப்பரு. டூ கே கிட்ட தான்.
சூப்பர்ல எப்பா, இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது.
ஆனால் இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒலிம்பிக்ல வந்து டெபியூட் பண்றாரு.
எக்ஸ் எக்ஸாக்ட்லி. முரளி ஸ்ரீசங்கர் தான் மெயினாக இங்கே கருதப்பட்டார். பட் இப்போ அவருக்கு வந்து இன்ஜுரி காரணமாக அவர் விலகிட்டார் பாரிஸ்ல இருந்து.
ஆ
இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் ஜஸ்வின் ஆல்ட்ரின் மேலே தான் இருக்கு.
ஜஸ்வின் ஆல்ட்ரின் தான், வேற வழியே கிடையாது. அவர் இருந்தாருன்னா மேபி அவர் மேல ஃபோக்கஸ் தான் இருந்திருப்பாங்க.
பட் அவரோட
பட் ஆனா இதுல ஒரு ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா,
ரீசன்ட் ஃபார்ம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிப்பாக இருக்கு.
நான் சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன், எயிட் மீட்டர் வந்து கிராஸ் பண்ணலன்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மறைச்சி வைக்கிறாரு இப்போதைக்கு.
ஓகே,
ஒலிம்பிக்ல பாருங்க அடிப்பார். நீரஜ் சோப்ரா அப்படிதான் இருந்தாரு, அங்க போய் தூக்கி விடலையா பலார்னு, அந்த மாதிரி மறைச்சு வைக்கிறாங்கப்பா. கனா படம் மாதிரி எல்லாரும் வந்து சூதகமா நடந்துக்கிறாங்க இங்கெல்லாம்.
அந்த மாதிரி பண்ணி கோல்டு அடிச்சா சந்தோஷம் தான், அதில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஸோ
ஓகே, ஜஸ்வின் ஆல்ட்ரின் மறந்துடாதீங்க, கோல்டோட வந்துருங்க.
சூப்பர். இங்கே வந்து நீங்கள் லாங் ஜம்பை பற்றி பேசிட்டீங்க, நான் அப்படியே ட்ரிபிள் ஜம்புக்குள்ளே என்ட்ரி ஆகிறேன்.
ஆமா, ஓ long jump, triple jump. ம் ம்
Praveen Chithravel அவரோட ஜூனியர் லெவலில் வேற லெவல் ரெக்கார்டு அப்படிங்கிறத வச்சிருக்காரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஏஷியன் கேம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த ஜூனியர் லெவல்ல இருந்து இப்போ வரைக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்திருக்கு.
ஓ
அவரும் ஒரு டூ கே கிட் தான், டுவெண்ட்டி த்ரீ அவரோட ஏஜ். அண்ட் அவருக்கும் இது டெபியூட்டட் ஒலிம்பிக் தான். அண்ட் அவரோட பெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது seventeen point three seven metres triple ஜம்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மெடல் அப்படிங்கிறது இவர் மூலியமா.
metres செவன்டீன் பாயிண்டா அப்படின்னா ஒரு நல்ல சூப்பராக தான் மீட்டர் வந்தார். நான் ஒரு ட்ரிபிள் ஜம்ப் பிளேயர், அதனால வந்து அதை பார்த்தேன்.
சரி சரி ஓகே. ஸோ பிரவீன் சித் பிரவீன் சித்ரவேலை பத்தி பேசுவோண்ணே, ஒலிம்பிக் ஆடுறாருண்ணே.
ஆனால் என்ன ஜோனல் தாண்டுனது இல்லை. சரி, ஓகே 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 புரியுது புரியுது புரியுது. நீ ஜோனலை பத்தி பேசிட்டு இருக்காங்க வாரத்துல ஒலிம்பிக் போராட்டான்னு சொல்றது புரியுது. Sorry sorry sorry, continue.
Sir okay, அவர்கிட்ட இருந்து கண்டிப்பா ஒரு மெடல் வந்து இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
ம்
ஸோ ட்ரிபிள் ஜம்பை பொறுத்த வரைக்கும் பிரவீன் சித்ரவேலோட பர்ஃபார்மன்ஸ் இங்க இந்தியா லெவல்லையும் சரி ஏசியா லெவல்லையும் சரி நல்லா இருந்திருக்கு.
எஸ்,
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்குள்ளேயும் என்ட்ரி ஆயிருக்காரு. என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம்.
அதான் தம்பி சொன்ன மாதிரி இங்க இந்தியாவில் இருக்க ரெக்கார்ட் செம்மையா இருக்கு. இப்போ ஒலிம்பிக்னும் போது அவருடைய ப்ராக்டிஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அண்ட் எல்லாருடைய ஃபோக்கஸ் அவர் மேலே இருக்குன்றதால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நிறைய எஃபர்ட்லாம் போட்டு எப்படியாவது ஒரு மெடல் வந்து கொண்டு வராது, பிரான்ஸ் ஆகட்டும் சில்வர் ஆகட்டும் what ever it is, ஆனால் ஏதாவது ஒரு மெடல் எடுத்துட்டு வர நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட்லேயே தான். ஸோ இதில் வந்து நாலு பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. நம்ம எல்லாரும் பெருமையாக பேசலாம். சந்தோஷ் தமிழரசன் இவர் வந்து உள்ள இருக்காரு. அண்ட் அவர் கூட வந்து ராஜேஷ் ரமேஷ் இவங்களும் இருக்காங்க. ராஜேஷ் ரமேஷோட சர்ப்ரைஸான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
டிக்கெட் செக்கரா இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தா ஒலிம்பிக் அத்லெட். எல்லாருமே தூணி ஆயிடுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பக்கம் என்னதான் வந்து கரியரை பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்களுடைய ட்ரீம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நோக்கி நிறைய பேர் ஓடுறாங்கன்றது பெரிய எக்ஸாம்பிள் தான் இவங்க. சூப்பர் பாய்ஸ், கண்டிப்பா மெடலோட வந்துருங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த ராஜேஷ் ரமேஷ்னு சொல்றோம்ல, இவங்க தான் வந்து அந்த ஃபோர் இன்ட்டு ஃபோர் ரிலேல ஃபினிஷரா இருக்க போறாங்க. எப்பயுமே ஸ்டார்ட் பாயிண்ட் எவ்வளவு முக்கியமோ, ஆனா லாஸ்ட்ல வந்து ஃபினிஷ் பண்றது தான் முக்கியமான விஷயம். Because அவங்க தான் ரிசல்ட்டை கொடுக்க போறாங்க. ஸோ அதனால ஃபினிஷிங் ரோல்ல இருக்குது இந்த ராஜேஷ் ரமேஷ் தான். ஸோ வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இதே மாதிரி பக்கா ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா எஸ் அப்படின்னு நம்ம அடிச்சுக்கலாம்.
கண்டிப்பா. அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டாக ஃபோர் இன்டூ ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஆதிக்கம் செமையா இருக்குன்னு ஒவ்வொரு ஈவெண்ட்லையுமே ஏசியா லெவல்லையுமே சரி ரிலேல.
ரிலே ரிலே பொறுத்த சூப்பர். ம்
ஸோ இந்த நீங்கள் மென்ஸ் சொல்லிட்டீங்க, அதே மாதிரி உமன்ஸ் ரெண்டு பேருமே தமிழ்நாட்டில இருந்து four into four hundred metre ரிலேக்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க.
ம் சூப்பர்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுபா வெங்கடேசன். ஸோ சுபா வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் லெவலில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ஒருத்தவங்க. அண்ட் சுபா வெங்கடேசன் கூட சேர்ந்து வித்யா ராம்ராஜ் அவங்களுமே குவாலிஃபை இருக்காங்க four into four hundred metre ரிலேவை பொறுத்த வரைக்கும். ஸோ இவங்களோட பெரிய ரெக்கார்டு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் ரீசெண்டாக ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் அடல்ட்ஸில் வந்து பிடி உஷா செட் பண்ண ரெக்கார்டு இவங்களை ஈக்குவல் பண்ணியிருந்தாங்க அடல்ட்ஸில்.
அடல்ட்ஸ்லேயே. ம்
ஸோ அதனால இவங்க வந்து ரிலேலையுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ஏஷியன் கேம்ஸை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் சில்வர் ஒரு மெடலுமே இருக்கு மிக்ஸ்டு ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் four into four hundred metre ரிலேஸில். So அதனால இவங்க கிட்ட இருந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஆனால் இங்கே மென்ஸ்ல இருந்து ரெண்டு பேர், உமன்ஸ்ல இருந்து ரெண்டு பேர் வந்து குவாலிஃபை இருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தோன்னா பிற ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதர் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஸோ ஓவராலாக சேர்ந்து இந்த ஸ்டேட் இந்த ஸ்டேட்னு அடிச்சிக்காம இந்தியான்னு விளையாட போறாங்கன்றது தான் இங்கே பெருமையான விஷயமே.
எஸ்,
அடுத்த ஈவெண்ட்னு பார்த்தோன்னா சைலிங் தான். இந்த ஈவெண்ட்டுமே ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஈவெண்ட் தான். இந்த ஈவெண்ட்டுமே நிறைய பேர் ஃபோக்கஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க எப்பயுமே. இப்போ வரைக்கும் ஜாலியாக டிவியில் பார்த்துட்டு இருப்போம் நம்ம.
ஆனால் இந்த ஈவெண்ட்டுக்கு அதான் இந்த ஈவெண்ட்டுக்கு இந்தியாவில் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கிடையாது.
கிடையாது,
முக்கியமான பல ஸ்டேட்ஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கவே விளையாடவே முடியாது.
ஆனால் வெளில போய் விளையாண்டாலும் இந்தியாவுக்காக இதுலேருந்து நாங்கள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு, அதாவது மெடல் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போறாங்க இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி. ஆனா ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான்.
அதான் நான் சொல்லியிருந்தேனே, ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி இந்த ஒரு ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
எஸ், ஒருத்தவங்க வந்து நேத்ரா குமரன் இருபத்தி ஆறு வயது அவங்களுக்கு, இன்னொருத்தவங்க வந்து விஷ்ணு சரவணன். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
எஸ் எஸ்
ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்றது இன்னும் ஸ்பெஷலா இருக்கு. ஆல்ரெடி விஷ்ணு சரவணன் பத்தி சொல்ல வேணா, லாஸ்ட் இயரே வந்து டோக்கியோ ஒலிம்பிக்ல அவர் விளையாண்டுருக்காரு. அண்ட் ஏசியன்ல வந்து பிரான்ஸ் வின் பண்ணிருக்காரு. இப்போ வந்து டெஃபினட்டா வந்து இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ல அடிக்கிறண்டான்ற முனைப்புல தான் இருப்பாரு. நேத்ரா
ஏன்னா டோக்கியோ ஒலிம்பிக்கில் விட்டதை வந்து இங்கே பிடிக்க ட்ரை பண்ணுவார்.
ஆ நேத்ரா குமரன் பத்தி சொல்லு.
ஸோ நீங்கள் நேதா குமரனை பொறுத்த வரைக்கும் இஎன்பி கோட்டா மூலியமாக குவாலிஃபை இருக்காங்க.
ஆ
எமர்ஜிங் நேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போ இந்தியாவில் வளர்ந்துட்டு இருக்கு.
இப்போ நாம வந்து ஒரு கிரிக்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எமர்ஜிங் கண்ட்ரிக்கு ஒரு கோட்டா கொடுப்போம்ல, அந்த மாதிரி வந்து இந்த கோட்டாவில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா,
ஸோ கண்டிப்பாக உள்ள போன இவங்க வந்து மெடல் அடிச்சிட்டாங்கன்னா இந்தியாவிலுமே இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கப்புறமா வளர ஆரம்பிச்சிடும்.
சூப்பரு. அவ்வளவுதான்.
அதற்கு இந்த ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஆட்களாக இருப்பாங்க,
தமிழ்நாடு தான் விதை போட்டுச்சு அப்படின்றத நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். அதுக்கு விதை நாங்க போட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
தாராளமாக சொல்லலாம். இந்தியாவில் பல ஸ்போர்ட்ஸுக்கு ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுண்ணே.
ஆமா,
ஆக்சுவலி ஷூட்டிங் ஆரம்பிக்க காலகட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது கிடையாது தான்.
புரிஞ்சுச்சு. ஆ,
ஸோ ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது அந்த ஒரு எப்படி சொல்கிறது, தன்னோட வீட்டுக்குள்ளே ரெடி பண்ணி ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நிறைய இடங்கள் வந்துருச்சு ஷூட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது. அந்த மாதிரி சைலிங்க்கும் மேபி ஃபியூச்சரில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வரட்டும்டா வரட்டும்டா. அதான் சொன்னேனே, இவங்க ரெண்டு பேர் மூலியமா ஏதாவது நல்லது நடந்தா பின்னாடி யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, சைக்கிள் நாங்களும் வந்து எப்படியா பார்ட்டிசிபேட் பண்ணணும், எங்களுக்கு அது வேணுன்றத பின்னாடி இருக்க யங்ஸ்டர்ஸ் கத்துக்கிட்டுமே, அதை அதானே தேவை. ஓகே, அடுத்து ம் அவ்வளவுதான்.
எஸ், இப்போ அப்படியே நம்ம ஷூட்டிங்குள்ளே என்ட்ரி ஆவோமா? ஷூட்டிங்க்கு ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒரு கண்டிஜென்ட் வந்து போயிருக்காங்கண்ணே.
ஆ, ஹையஸ்ட்
இது வரைக்கும் போனதுலேயே ரொம்ப ஹையஸ்ட்டு. அண்டு ஷூட்டிங்கில் எப்பவுமே இந்தியாவுக்கு வந்து ஒரு ஃபேவரட்ஸ் தான். ஷூட்டிங்கில் ஏதாச்சும் ஒரு மெடல் எப்படியாச்சும் கிடச்சிரும்.
அபினவ் பிந்திரா வாங்கி கொடுத்தாரு.
அபினவ் பிந்த்ராவிலே இருக்காதீங்க, அதுக்கப்புறமா வாங்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் யார் வாங்கி கொடுத்தா மெடல் சொல்லு, கோல்டு யார் வாங்கி கொடுத்தான்னு சொல்லு. கோல்டு யார் வாங்கலடா?
சரி, ஓகே. ஆனால் ஷூட்டிங்கில் இந்த டைம் வந்து அது கிடச்சிரும் கோல்டு.
ஓகே, அப்படி சொல்லு, அதுதான்.
ஸோ அந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சார்பாக நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போகிறவங்கலாம் முக்கியமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா இளவேனில் வாலறிவன்.
எஸ்,
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் லைட்டாக டச் பண்ணிட்டு போயிருப்போம். ஸோ அவங்கள பற்றி தெளிவாக சொல்லிடுவோம், அவங்க யாருங்கிறது.
ஆ ஓகே,
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் டென் மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் தான் போட்டி போட போகிறாங்க. சிங்கிள் ஈவெண்ட்லையும் டீம் ஈவெண்ட்லையும் ரெண்டுத்துலையுமே இருக்காங்க. மேபி ரெண்டு மெடல் கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன் வாய்ப்பு இருக்குன்ற வாங்கணும்னு நினையா தம்பி.
சரி, வாங்குவாங்க இளவேனில் வாலறிவன்.
ஆ, தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ணி போயிருக்கிறாங்க எல்லாருமே.
எஸ், எக்ஸாக்ட்லி.
எல்லாருமே வெற்றி கோப்பையோட வந்தா தமிழ்நாட்டுக்கு பெருமை, நமக்கு பெருமை.
தாராளமாக டோக்கியோ ஒலிம்பிக்கே மிஸ் பண்ணிட்டாங்க, குவாலிஃபை ஆக முடியல.
எஸ், இப்போ அவங்களுக்கு அது வந்து கண்டிப்பா வந்து மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த டைம் குவாலிஃபை ஆகி டெபியூட் ஆக போகிறாங்க.
லாஸ்ட் டைம் டோக்கியோ விட்டு நீங்க பாரிஸ்ல நம்ம அடிச்சா ஆகணும் அப்படின்றது தான் மைண்ட் செட்ல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கிரிக்கெட்ல எப்படி நம்ம சஞ்சு சாம்சனை கொண்டாடிட்டு இருக்கோம், ரொம்ப அண்டர் ரேட்டடா இருக்காரு, இவ்வளவு வயசாகி இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்கலையன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோமோ, அதே மாதிரி தான் இந்த பக்கமும் சொல்லலாம். என்ன வேணா சொல்லலாம், பிரவீன் தம்பி பேர் கூட சொல்லலாம், இவங்களுக்கு ரொம்ப பொருந்தும் இவங்களுக்கு. பிருத்திவிராஜ் தொண்டைமான் இவர் தான். இவருக்கு முப்பத்தேழு வயசு ஆகுது. பட் இருந்தாலும் வந்து ஏசியன் கேம்ல வந்து இவர் கோல்டு அடிச்சு கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் புதுக்கோட்டை மகாராஜா வம்சாவழியை சேர்ந்தவர் தான் இவர். இவருக்கு வந்து ஸ்டார்டிங் பீரியட்ல வந்து பார்த்தோன்னா அந்த ஷூட்டிங்கான ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. இவரோட பிளேஸ்ல தான் ரெடி பண்ணி அங்கேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி விடாமுயற்சி தொடர்ந்து நிறைய ட்ரை பண்ணி இப்போ இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கு ஒரு வழியா குவாலிஃபை ஆயிட்டாரு.
அந்த பேர் தொண்டைமான்லேயே தெரியுது அவர் ராஜா வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ்,
அவரோட அப்பாவுமே ஷூட்டராக இருந்திருக்காருன்னு.
ம்
ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஷூட்டர். ஸோ அந்த ஷூட்டிங் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபேமிலியில் நார்மலாக இருந்த ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும்.
எஸ், ஒரு ஷார்ட் கன் தான். ம்
ராஜா காலத்தில் வேட்டையாட போகிறது. ஸோ அதனால அந்த ஜீன் அப்படியே இவருக்குமே இருந்திருக்கு.
டெஃபினெட்லி எஸ்.
இப்போ முப்பத்தி ஏழு வயசுல ஒலிம்பிக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு.
பட் என்னதான் இருந்தாலுமே தனியாக அதுக்கு ப்ராக்டிஸ் பண்றது பெரிய விஷயம் தம்பி.
எக்ஸாக்ட்லி, ஒரு விடாமுயற்சி தான்.
முப்பத்தேழு வயசு வரைக்கும் பாரு, அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் ட்ரை பண்ணுவான், அதுக்கப்புறம் பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். But age number thirty seven இப்போ வரைக்கும் பாருங்க, இப்போ வரைக்கும் அதை ஃபோக்கஸ் பண்ணி இப்போ வந்து பார்ட்டிசிபேட் பண்றான்றது அவருக்கு அது பெருமை. இந்த கான்ஃபிடென்ட்டே வந்து அவரை கண்டிப்பா அவர் வந்து டெஃபினட்டா கோல்டு அடிக்க வைக்குன்ற நம்பிக்கை இருக்கு. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மெடலோட வருவார்ன்ற நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு.
ஸோ ஓகே, ஷூட்டிங்கில் தமிழ்நாட்டிலேருந்து போகிற ரெண்டு பேர் இவங்க தான்.
ம்
அதுக்கப்புறமா நம்ம டேபிள் டென்னிஸ் பக்கமாக வருவோம்.
டேபிள் டென்னிஸ் இந்தியாவோட பெரிய லெஜண்ட் வந்து இந்தியாவிலே பெஸ்ட் ரேங்கிங் இருக்கிறவர் வந்து இங்கே தான் இருக்காரு, சத்யன். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சத்யனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ற ஒருத்தர் தான். ஸோ சத்யன் பல ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அவருக்கான லேக் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ சத்யன் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இந்த மெடலை வின் பண்ணி அப்படின்னா இந்த இடம் வந்து கண்டிப்பாக சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்கும்.
எஸ், எனக்கு தெரிஞ்சு பாரிஸ் ஒலிம்பிக் தான் அதுக்கிற இடம்னு நினைக்கிறேன் நானுமே. ஏன்னா எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு ஃபேவரட்டும் கூட. ஸோ இந்த வாட்டி சத்யனுக்கு கண்டிப்பாக சத்தியமாக மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் நான்.
சத்யன்
சத்தியமாக மிஸ் ஆகாது. அவரை பற்றி சொல்லிட்டேன். நான் இன்னொரு சூப்பரான பிளேயர் பற்றி சொல்லல, சரத் கமல்.
ஓகே,
இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நாற்பத்தி ரெண்டு வயது, இது அவருக்கு ஐந்தாவது ஒலிம்பிக்கு. இதுக்கு முன்னாடி நாலு, இப்போ ஐந்தாவது ஒலிம்பிக்கு. ஸோ பயங்கரமான எஃபோர்ட்டை போட்டுட்டு இருக்காரு ஒரு பக்கம். அண்ட் இவரை பத்தி இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும்னா, காமன்வெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஏழு கோல்டு அடிச்சு வச்சிருக்காரு. அண்ட் அவ்வளவுதான்.
எக்கச்சக்க சில்வரு, பிரான்ஸு.
மெடல்லாம் வீட்டுல போனீங்கன்னா வீடு எங்க இருக்கு, மெடல் எங்க இருக்குன்னு நீங்க தேடணும். வீட்டுல தான் மெடல் இருக்கா இல்ல மெடல்ல வீடு இருக்கான்னு மாதிரி தேடணும் நீங்க. அந்த அளவுக்கு நிறைய அங்கே வச்சிருக்காரு அவரு.
எக்ஸாக்ட்லி. இவர் தனியாக ஆடினாலும் மெடல் வாங்குவார், டீம் கூட ஆடினாலும் மெடல் வாங்குவார்.
எஸ், ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப பெருசா பாக்குறது மூணே மூணு விருது தான். அந்த மூணு விருதுமே இவர் வாங்கி வச்சிருக்காரு. ஒன்னு பத்மஸ்ரீ, ஒன்னு கேஎல் ரத்னா, அதுக்கப்புறம் அர்ஜுனா விருது. ஸோ மூணு விருதுமே வாங்கி வச்சிருக்க சூப்பரான பிளேயரா இருக்கிறது நம்மளுடைய சரத் கமல்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெக்கார்டுமே அவர்கிட்ட இருக்கு.
ஆ
பத்து டைம் நேஷனல் லெவல் சாம்பியன் அவர். ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ்ல அவர்கிட்ட இருந்தும் மெடல் வந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும்.
அவருக்கு இது ஐந்தாவது அட்டம்ப்ட். கண்டிப்பா அவரோட ஃபோக்கஸ் நாலு வாட்டி விட்டுட்டமேன்ற மைண்ட் செட் இப்போ வரைக்குமே இருக்கும். பட் இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி நாற்பத்தி ரெண்டு வயசுல போனாலும் தலை சொல்ற மாதிரி age just number. So வரும்போது ரிசல்ட் நல்லா இருந்தா போதும், அந்த ரிசல்ட் இதோட வரும்னு நினைக்கிறேன். So Sharath Kamal brother, all the best.
So last but not least, டென்னிஸில் ஒரு பிளேயர் வந்து போயிருக்காரு, ஸ்ரீராம் பாலாஜி.
யாரு? பாலாஜி.
இவரை பற்றி நம்ம முன்னாடி பல வீடியோஸில் பேசியிருக்கோம். என்ன அப்படின்னா ரோஹன் போபண்ணா வந்து இங்கே டபுள்ஸில் வந்து குவாலிஃபை ஆனார்.
எஸ்,
நாற்பத்தி நாலு வயசு ஆகுது அவருக்கு.
நாற்பத்தி நாலு வயசு. ஆமா,
எக்ஸாக்ட்லி நம்ம சொல்லியிருந்தோம். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் பர்சன் இந்தியா சார்பாக ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவர். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களுக்கு பார்ட்னராக யார் வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் நேம் வந்து எனக்கு ஸ்ரீராம் பாலாஜி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ஸ்ரீராம் பாலாஜி தான் வேணும்.
இவருக்கு முப்பத்தி நாலு வயசாகுது. ஸ்ரீராம் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இப்போ அவரோட ஒலிம்பிக் கனவு அப்படிங்கிறது ரோஹன் போபண்ணாவால் நிறைவேறிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ டபுள்ஸில் இப்போ அவங்க ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டுமே பண்ணியிருந்தாங்க, நல்லா தான் போயிருக்கு. ஸோ ஒலிம்பிக்லேயும் மெடல் அடிப்பாங்க அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸ்ரீராம் பாலாஜி அண்ட் ரோஹன் போபண்ணா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தெரிஞ்சுப்போம்.
சூப்பர். ஓகே, நீ சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருந்த. ஓல்டஸ்ட் ஏஜா வந்து நாற்பத்தி நாலுன்னு சொன்ன. இந்த ஒலிம்பிக்ல யங்கஸ்ட் ஏஜ்னு பார்த்தா பதினாலு தான். ஸோ பதினாலு ஸ்டார்ட் பண்ணி நாற்பத்தி நாலு ஏஜ் ஜஸ்ட் நம்பர், ஏஜை தூக்கி போடுங்க. பட் இதுல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்கும் நம்ம வந்து பயங்கரமா வந்து ஒரு விஷ் பண்ணுவோம் அண்ட் வெயிட் பண்ணுவோம். அவங்க எல்லாருமே வந்து மெடலை வந்து அறுவடை பண்ணிட்டு வரணும் அப்படின்றது தான். அந்த பாரிஸ்ல இருந்து வரும்போது ஃபிளைட் டிக்கெட்லாம் எடுத்துட்டு வராம ஒலிம்பிக் மெடல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லுவோம் இந்தியா.
சரி, ஓகே, லாஸ்ட் வழக்கமான நம்மளோட ப்ரெடிக்ஷனோட முடிச்சுப்போம்.
ம் ம்
பதிமூணு பேர் போறாங்க, டிஃப்ரெண்டான ஈவெண்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க.
ம்
எத்தனை மெடல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
அந்த பதிமூணு பேருமே போயிட்டு மெடலோட வரணும், அதான் எனக்கு ஒரே விருப்பம். அது கோல்டா இருக்கலாம் இல்ல சில்வரா இருக்கலாம், what ever it is. ஆனா போற எல்லாருமே வெற்றியோட வந்தாங்கன்னா அதுவே பயங்கர கான்ஃபிடன்ட். பின்னாடி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் அது பூஸ்டா இருக்கும். அடுத்த ஒலிம்பிக் தயாராகிறவங்க இன்னும் வெறித்தனமா தயாராகுங்கன்றது தான் இவங்களுடைய பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
ஓகே, சரி, ஓகே, நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த பதிமூணு பேர்ல யார் மெடல் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, யார் வாங்கினா நல்லா இருக்கும், அண்ட் உங்களோட ஃபேவரட் யாருங்கிறதும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க ஒலிம்பிக்ஸ் அண்ட் இந்த மாதிரியான அத்லெட்ஸுக்கு அண்ட் எங்களுக்கும்.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதான் ஓரளவு தேடி வந்துட்டு இருக்கோம். அப்படியே போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க.